தமிழக விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் உள்ள தனி ஒரு கோபிகிருஷ்ணன். நாம் வந்து தொடர்ந்து பல்வேறு வகையான விவசாயம் சார்ந்த காணொலி பார்த்துட்ருக்கோம். இப்போ நம்ம வந்து ஒரு முக்கியமான விவசாய விஷயத்துக்காக வந்து நம்ம சார் ஜெய் சாரை வந்து பார்க்கறதுக்காக வந்து நம்ம ஆலங்குளம் வந்திருந்தோம். திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் வள்ளியூர் பக்கத்தில் கண்ணன்குளோட கிராமத்தில் வந்து ஒரு மேடம், ஒருத்தர் ராமலட்சுமின்ற மேடம் வந்து ஒரு 2-3 வருஷமாக வந்து இயற்கை விவசாயம் சார்ந்து பயணித்து அதில் நிறையா டிஃபிகல்ட்டிலாம் சந்திச்சு, ஸோ அவங்க வந்து ஒரு உமன் என்டர்பிரனராக இருந்துட்டு நிறையா விஷயம் இயற்கை விவசாயத்தில் வந்து நிறையா ஸ்ட்ரகிளை நிறையா சந்திச்சு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க மலைப்பகுதியில் விளையக்கூடிய 28 டிகிரி தான் சென்டிகிரேட் இருந்தால் விளையுன்னு சொல்லக்கூடிய பைனாப்பிள், அதாவது அன்னாசி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மலை மஞ்சள், இதெல்லாம் வந்து அவங்க இன்டர்கிராப்பில், அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஊடு பயிராக வந்து ஒரு பல பயிர் சாகுபடியில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை அவங்க என்ன மாதிரி விஷயம்லாம் கேதர் பண்ணாங்க, அவங்க என்ன மாதிரி விஷயம்லாம் ஸ்ட்ரகிள் பண்ணாங்களாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் புதுசாக இயற்கை விவசாயத்தில் வர பெருமக்கள் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக அனுபவம் இல்லாமல் ஆர்வத்தில் வரவங்களுக்கு ஒரு அனுபவமாக இருக்கிறதால, ஸோ மேடம் இங்கே இல்லை, ஆக்சுவலாக அவங்க ஹைதராபாத்தில் இருக்காங்க. அங்கேருந்தே வந்து அவங்க ஒன்று ஒன்றா வந்து லேர்ன் பண்ணி இங்கே இருக்கிற அவங்க வேலையாட்கிட்ட இல்லை அவங்க உறவினர்கிட்ட சொல்லி வந்து ஃபார்மை ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ மேடம் வந்து நமக்கு ஃபோன் காலில் தான் வருவாங்க. நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன், நம்ம பேசலாம். நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள். இது முழுக்க முழுக்க இயற்கை விவசாயத்தால் உருவானப்பட்ட தோட்டம். நீங்கள் தோட்டத்தை பாருங்கள், ஃபுல்லாக ரொம்ப டென்ஸாக. இது வந்து இப்போ ஃப்ளட்டில் இப்போ 2024 டிசம்பர் 23ஆம் தேதி ஃப்ளட்டில் வந்து ரொம்ப பெருசாக பாதித்த தோட்டம். ஆனால் இங்கே இந்த தோட்டம் ஒன்றும் பெருசாகலை. காரணம் என்ன, இயற்கை விவசாயம் தான். மண்ணில் இருக்க ஹியூமஸ் கண்டென்ட்டும் அந்த மண்புழுவால் வந்து பார்த்திங்கன்னா தோட்டம் பெருசாக பாதிக்கவே இல்லை. பக்கத்து தோட்டம் நல்லா பாதிச்சிருக்கு. அதை மேடமே சொல்லியிருந்தாங்க. ஓகே, நேரில் வணக்கம். மேடம் வந்து ஃபோனில் இருக்காங்க, ஹைதராபாத்லேருந்து பேசிகிட்டு இருக்காங்க. ராமலட்சுமி மேடம். மேடம், நீங்கள் எப்படி இயற்கை விவசாயத்தில் வந்தீங்க, என்னென்ன மாதிரிலாம் நீங்களாம் கற்றுக்கிட்டீங்க, அதை கொஞ்சம் சொல்லுங்கள்.
நாங்க
விவசாயிகளுக்கு, பார்க்குறவங்களுக்கு, புதுசாக வரவங்களுக்கு என்னென்னலாம் கற்றுக்கிட்டு வரணும்லாம் கொஞ்சம்.
சார் வணக்கம். என் பேர் ராமலட்சுமி. நாங்க இந்த இது பலபயிர் சாகுபடி இயற்கை விவசாயம் ஆரம்பிச்சு 2 வருஷம் ஆகுதுங்க sir.
Okay madam, okay madam, okay madam. எடுத்த உடனே நீங்கள் மல்டி கிராப் தான் பண்ணீங்களா, அதுக்கு முன்னாடி இயற்கை விவசாயம் பண்ணீங்களா மேடம்?
இல்லைங்க சார், இல்லைங்க சார். இது நாங்க எடுத்தோடனே மல்டி கிராப் இயற்கை விவசாயம் ரெண்டும் சேர்ந்தே தான் ஆரம்பிச்சோம்.
சரிங்க மேடம்,
என்னோட கணவரோட ஆசை இது,
சரிங்க மேடம், சரிங்க மேடம்.
இயற்கை விவசாயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி.
ஓகே மேடம். இது எல்லாருமே மல்டி கிராப் ஆரம்பிக்கலாமா மேடம்? இது வந்து சரியான ஒரு முறைங்களா?
கண்டிப்பா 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 ஆரம்பிக்கலாம்.
ஓகே மேடம்,
ஆனா நம்மளா ஓனா நீங்களா பிளான் பண்ணி ஆரம்பிக்கணுங்க சார்.
ஓகே மேடம்.
ஆனா இந்த திருநெல்வேலி மாவட்டம் இப்போ மழையினால எவ்வளவு பாதிப்பு வந்துச்சு.
ம், ஆமாம் மேடம்.
நம்மளோட வயல்ல எந்தவித பாதிப்பும் எந்த பொருளும் எந்த இதுவுமே சேதம் ஆகவே இல்லை.
சரிங்க.
நல்லபடியா தாங்கி நின்றுச்சு என்னோட வயல்.
ஓகே ஓகே மேடம்.
அதுல ரொம்ப சந்தோஷம் மல்டி கிராப்ல.
ஓகேங்க மேடம்.
என்னங்கன்னா சார், மல்டி கிராப்பை பொறுத்த அளவுக்கு இப்போ ஒரு ட்ரிப்பு வாழை எடுத்துட்டு இருக்கோம், ஒரு ட்ரிப்பு மஞ்சள், அப்படி ஒரு ட்ரிப்பு இஞ்சி.
சரிங்க மேடம், சரிங்க மேடம்,
நமக்கு ரொட்டேஷனா அமௌண்ட் ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும்.
சரிங்க மேடம்.
இன்னொரு நமக்கும் வேலைகள் இருந்துட்டு இருக்கும்.
ஓகேங்க மேடம்.
இதனால நிறைய பேருக்கு வேலைகளும் கிடைக்கிறது சுத்தி இருக்கிறவங்களுக்கு.
சரிங்க மேடம்.
ஸோ எல்லாருக்குமே இது வந்து நல்லா உதவுது. பிளஸ் நிறைய பறவைகள் வருதுங்க, அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
Okay okay madam. மேடம், இப்போ இஞ்சிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹில்ஸில் விளையக்கூடிய ஒரு பொருள் நம்ம தோட்டத்துக்கு சரியாக வருதுங்களா திருநெல்வேலியில், அதுவும் வள்ளியூர் பகுதியில்?
ஆமாங்க சார், நான் லாஸ்ட் இயர் வந்து 10 kg விதை போட்டு நான் 200 கிலோ எடுத்தேங்க சார்.
ஓ, 200 கிலோ எடுத்துறீங்க.
மஞ்சள் 200 கிலோ எடுத்தேன்.
ம்,
சேம் மஞ்சள் கூட அதே தான், 4 டன் மஞ்சள் எடுத்தேங்க சார். சேம் கொல்லிமலையில இருந்து வந்தது.
எவ்வளோ விதை போட்டீங்க? மஞ்சள் எவ்வளோ மேடம் விதை போட்டீங்க?
விதை 400 கிலோ போட்டேங்க சார்.
ஓகேங்க madam. Okay madam. Okay madam.
ம்.
Into 10 எடுத்துருக்கீங்க.
10 times.
ஆ okay madam. இப்போ என்னென்னா, இப்போ நீங்கள் இந்த மஞ்சள் இஞ்சிலாம் வந்து நிறைய பேர் வந்து சமையலில் வராதுன்றாங்க. அவங்களுக்கான உங்கள் பதில் என்னவாக இருக்குது?
இல்ல இல்ல, கண்டிப்பா வருது. என்னோட வயலை நான் எடுத்திருக்கேன், நான் ப்ரூஃபா இருக்கிறேன் sir.
Okay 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 madam.
கண்டிப்பா நான் 10 கிலோ போட்டு 200 கிலோ நான் எடுத்திருக்கிறேன்.
ம்.
எனக்கு நல்ல லாபம் கிடைச்சது.
Okay madam. இந்த மலைப்பகுதியில் இருக்க அதே குணாதிசயம் இருக்கா மேடம் இதில் நம்ம ம் ம்
மஞ்சள் வந்து இந்த ஏரியாலேயே நாங்க தான் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம் ம்
ஃபர்ஸ்ட் எல்லாருமே கேட்டாங்க, இது என்ன இந்த மாதிரி கிராப் போட்டிருக்கிறீங்கன்னு.
ம்.
நிறைய வந்து பேட் கமெண்ட்ஸ் வந்துகிட்டே இருந்துச்சு.
Okay okay madam.
இல்ல நாங்க இதுல கண்டிப்பா ஏதாவது ஒண்ணு வரும் வரும்னு நினைச்சிருந்தோம். கண்டிப்பா ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
Okay madam.
நல்ல லாபம் கிடைச்சதுங்க சார்.
நீங்கள் ஏதாவது ஸ்ட்ரகிளை சந்திச்சிங்களா மேடம்? ஏதாவது சவால்கள் நீங்கள் சந்திச்சது விவசாயிக்கு சொல்ல விரும்புறது?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. என்னன்னா நம்ம களை எடுக்கிறது ஒண்ணு, அது ஆள் கிடைக்காது.
ம் ம்.
பிளஸ் இதுல நம்ம வந்து ஒன்னொன்னையும் ஒவ்வொரு செடிகளையும் கவனமா பார்க்கணும். நம்ம ஒவ்வொரு குழந்தைய பாக்குற மாதிரி இந்த செடிகளை நம்ம கவனிக்கணும். ஒரு செடியில நோய் இருக்கும், ஒரு செடியில நோய் இருக்காது.
சரிங்க மேடம்.
பிளஸ் கோமியம், நாட்டு மாட்டு கோமியம், சாணம் இதெல்லாம் நமக்கு ரெகுலரா இருந்துட்டு இருந்தா நம்ம வயல்ல எந்த பிரச்சனையும் இருக்காது, நல்லா இருக்கும்.
ஏன்னா
மூடாக்கு கண்டிப்பா போட்டுக்கிட்டே இருக்கணுங்க சார்.
என்ன மேடம்?
மூடாக்கு மூடாக்கு
ஓ, மல்ச்சிங் ரொம்ப ரொம்ப அவசியம்னு சொல்கிறீங்க மண்ணை மாற்ற.
மல்ச்சிங் ரொம்ப அவசியம். மல்ச்சிங் போட போட நம்ம வயல் இன்னும் நல்லா இருக்கும்.
Okay okay madam. என்ன மாதிரி இடுபொருளாக நீங்கள் கொடுத்துருக்கீங்க மேடம், தெரிஞ்சுக்கலாமா?
ஜீவாமிர்தம் வந்து மந்த்லி 4 டைம்ஸ் போடுவோங்க சார், கொடுப்போம்.
ஓகே ஓகே மேடம்.
அப்புறம் மீன் அமிலம் கொடுத்துருக்கோம்.
சரிங்க மேடம்.
அதுக்கப்புறம் ஈயம் கரைசல் கொடுத்துருக்கோம், பஞ்சகாவியம் கொடுத்துருக்குறோம்.
சரிங்க மேடம்.
இப்படி பூச்சி விரட்டி இருக்கிறப்போ பூச்சி விரட்டி மருந்துகளும் கொடுத்துருக்கோம் சார்.
ம்.
ஏதாவது பூச்சி சம்பந்தமா நோய்கள் வந்துச்சுன்னா அந்த இதுவும் கொடுத்துருக்குறோம்.
சரிங்க மேடம். ம். Okay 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 madam. இந்த கவர்மெண்ட் சைட்லேருந்து சூடோமோனஸ் மாதிரி ஏதாவது கொடுத்துருக்கீங்களா?
கண்டிப்பா நான் வந்து ஒரு ஏக்கர்ல வந்து நிலக்கடலை போட்டிருந்தேன்.
சரிங்க மேடம்.
வேர்பூச்சி தாக்கம் இருந்துச்சு.
சரிங்க மேடம்.
அப்போ வந்து நம்ம கோபிகிருஷ்ணன் சார்ட்ட தான் கேட்கும்போது அவங்க இந்த மாதிரி சூடோமோனஸ் போட்டா வேர்பூச்சி கம்மியாகும் அப்படின்னாங்க.
Okay okay madam.
So Pseudomonas போட்டு வேர்க்கடலையுமே எனக்கு நல்லா லாபம் கிடைச்சதுங்க sir.
Okay okay madam. Okay madam. Gopi
இப்போ வந்து பயிர் போட்டிருக்கேன், மலை பயிர் போட்டிருக்கிறேன்.
okay madam.
இப்போ ஹார்வெஸ்டிங் போயிட்டு இருக்குது.
சரிங்க மேடம். சரிங்க மேடம்.
ம் ம் எப்பவுமே கோபிகிருஷ்ணன் சார் நான் வந்து ஃபர்ஸ்ட் இந்த ஸ்டார்டிங் ஆரம்பிக்கும் போது தெரியாம இறங்கிட்டோமோ அப்படின்னு சொல்லி நாங்க ரொம்ப அப்படியே விட்டுறலாமான்னு யோசிச்சோம்.
மேடம் சரிங்க மேடம்.
யதார்த்தமா நாங்க உள்ளத்தனை உயர்வு சேனல்ல பார்க்கும்போது சாரோட நம்பர் கிடைச்சது, கோபிகிருஷ்ணன் சார் நம்பரு. அவங்க கிட்ட பேசினதுக்கு அப்புறம் ஒரு பாசிட்டிவ் வந்துச்சு. அவங்க எனக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் எந்த டைமும் எனக்கு மருந்துல இருந்து ஆலோசனையில இருந்து எல்லாம் கொடுத்தாங்க. நல்லா இருக்குது எனக்கு, என் வயல் நல்லா இருக்கு, வயல் நல்ல ஒரு எடுத்துக்காட்டா இருக்குது. எங்க ஏரியாலே நாங்க தான் ஃபர்ஸ்ட் டைம் பண்றோங்கிற ஒரு பெருமையாவும் இருக்குது.
Okay okay madam. இப்போ நிறைய பேர் வந்து என்னன்னா பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டோட இயற்கை விவசாயத்துக்கு வராங்க. அதை பற்றி வரலாமா? உங்களுடைய கருத்து என்ன? அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் எதுவுமே வேணாங்க சார்.
ம்.
ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கு ஒரு ஏக்கர் பண்ணி அனுபவம், நம்மளா அனுபவம் வந்தாதாங்க சார் அதுல நம்ம இது பண்ண முடியும். அடுத்தவங்களை நம்பி இறங்கவே கூடாது என்னைக்குமே.
Okay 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 madam.
ஏன்னா மோசடிகள் நிறைய நடந்துட்டு இருக்கிறதுனால நம்மளா அதுல கத்துக்கணும்.
ம்.
ஒவ்வொரு செடிகளையும் நம்ம அந்த அதோட வளர்ச்சியை பார்க்கணும், அதுல என்னென்ன மாதிரி வித்தியாசங்கள் நம்ம பார்க்கணும்.
Okay okay madam.
அதாவது பூச்சி வரும் சில செடிகள்ல, அதுக்கு அந்த மாதிரி ஒவ்வொரு செடிகளையும் நம்ம ஒரு ஏக்கர் போட்டு பார்த்தாதான் பார்க்க முடியும்.
ம்.
ஏன்னா நம்ம மொத்தமா போட்டோம்னா அதை வந்து பார்க்க முடியாது.
புரியுது மேடம்.
செடிகளை வந்து கவனிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
Okay madam. Madam ஒரு உமனாக இருக்கீங்க, உங்களுக்கு அந்த மார்க்கெட்டிங்லாம் எப்படி மேடம் உதவியாக இருக்கா? மக்கள் எப்படி சப்போர்ட் பண்ணுறாங்களா?
கண்டிப்பாங்க சார். மார்க்கெட்டிங்க்கு எனக்கு நிறைய பேர், நான் வந்து ஃபர்ஸ்ட் மஞ்சள் ஹார்வெஸ்டிங் பண்ணும்போது எப்படி இதை நான் மார்க்கெட்டிங் பண்ண போறேன்னு யோசிக்கும் போது நிறைய விவசாயிகள் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. நிறைய பேர். எனக்கு அதுல ரொம்ப சந்தோஷம். இவ்வளவுத்துக்கும் நான் ஹைதராபாத்ல இருந்து நான் நாளைக்கு 4 டன் மஞ்சளை நான் சேல்ஸ் பண்ணதை நினைச்சு நான் ரொம்ப பெருமையா நினைக்கிறேன்.
லாஸ்ட் டைம் ரொம்ப டிமாண்ட் ஆயிடுச்சு.
இப்ப மஞ்சள் வந்து டிமாண்ட் ஆயிடுச்சு. மழையினால நாங்க இப்ப மஞ்சள் போடலாம். ஆனா மஞ்சள் இன்னும் எனக்கு வந்துட்டு இருக்கு வயல்ல இருந்து.
வயல் ஃபுல்லாக மஞ்சள் இருக்குது மேடம்.
இன்னும் மஞ்சள் நிறைய, அதாவது நம்ம தப்புன மஞ்சள் வரும் இல்லைங்களா, இன்னும் மஞ்சள் வளர்ந்துகிட்டு தான் இருக்குது.
ஆமாம். Okay okay madam. Madam நம்ம மஞ்சளோட குர்குமின் அளவு எவ்வளோ மேடம்?
நம்மளது வந்து 5.8 தான் சார் குர்குமின் கண்டென்ட்.
5.8. எக்ஸ்போர்ட் குவாலிட்டிக்கு நல்லா நல்லா என்ரிச்சாகவே இருக்குது. ஒரு 4.5 மேலே தான் எக்ஸ்போர்ட் பண்ணலாம்னு சொல்லுவாங்க பொதுவாக.
கண்டிப்பா கண்டிப்பா. எக்ஸ்போர்ட்டுக்கும் நாங்க பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஒரு டீலர் வந்து நம்ம கிட்ட இருந்து எக்ஸ்போர்ட்டுக்கும் கொடுத்துட்டு இருந்தாங்க.
Okay okay madam.
நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க sir.
Okay okay okay. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் மேடம். ஏன்னா இப்போ வந்து நிறைய பேர் வந்து என்ன உமன் என்டர்பிரனர் வந்து
ஓகேங்க ஓகேங்க. அது மாதிரி கொல்லிமலை அண்ணாச்சி போட்டிருக்கிறோம். எல்லாமே கொல்லிமலையில் உள்ள வாழைப்பழம், நவரா அது போட்டிருக்கிறோம்.
ஓ ஓகே
எல்லாமே கொல்லிமலையில இருந்தா ஸ்பெஷலா நாங்க எல்லாமே கொண்டு வந்து மெனக்கிட்டு இந்த மாதிரி பண்ணியிருக்கிறோம்.
ஓகே மேடம். அந்த அந்த கிளைமேட் இங்கே அடாப்ட் பண்ணிக்குது,
செய்யலாம், கண்டிப்பா மல்டி கிராப்ஸ் பண்ணலாம். நல்ல ஒரு நமக்கு என்ன சொல்றதுங்க சார், நல்ல ஒரு வருமானமும் வரும். இன்னொரு விஷயம், நம்ம மனசுக்கும் திருப்தியா இருக்கும். எல்லா மரத்தையும் ஒரே டைம்ல நம்ம கொண்டு வந்த மாதிரி இருக்கும்.
கொண்டு வந்த மாதிரி இருக்கும்.
நம்ம பருவநிலைக்கும் சாதகமா அமையும்.
Okay okay. But அது வந்து புரிதலோட பண்ணணும்னு சொல்கிறீங்க, இன்வெஸ்ட் பண்ணலாம்.
கண்டிப்பாங்க சார். இப்ப என்னன்னா நம்ம பக்கத்து வயல்ல வந்து வாழை மட்டும் போட்டிருந்தாங்க.
சரிங்க மேடம்.
இந்த மழையில வந்து 2000 வாழை அப்படியே இதுவாயிடுச்சு.
Okay okay
ஆனா நம்மளோட வயல்ல ஒரு வாழை எந்த இதுவுமே சரியில்லை, எந்த மரங்களும் எனக்கு வந்து வேஸ்ட் ஆகவே இல்லை.
okay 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 madam. Madam இப்போ நான் இப்போ வந்து பர்சனலாக ஒரு கொஸ்டின் கேட்குறேன். நம்ம உள்ளத்தனைவரோட ஃபெர்டிலைசர்ஸ்லாம் உங்களுக்கு எப்படி ஹெல்ப்பாக இருந்துச்சு?
எல்லாமே பயங்கரமா வேலை செஞ்சுங்க சார். மீனமிலம் கொடுத்தா அந்த பச்சையமோட ரிசல்ட் எனக்கு தெரிஞ்சுது, பயங்கர ரிசல்ட்.
Okay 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 okay.
அப்புறம் வாழையில வந்து ஸ்டார்டிங்ல வந்து இலை சுருட்டல் நோய் மாதிரி வந்தது.
ஆ சரிங்க madam.
அதுக்கு பஞ்சகாவியம் கொடுக்க சொன்னாங்க கோபிகிருஷ்ணன் சார். ஸோ பஞ்சகாவியம் கொடுத்துருந்தேன். அப்புறம் மீனமிலம் கண்டினியூஸா கொடுத்துக்கிட்டு இருந்தேன்.
Okay okay madam.
நல்ல ரிசல்ட் வருதுங்க சார்.
Madam
இஎம் கொடுத்தேன், ஒரு ட்ரிப்பு இஎம், ஒரு ட்ரிப் மீன் அமிலம், அப்புறம் ஜீவாமிர்தம், இந்த மாதிரி ரொட்டேஷன்ல கொடுத்துக்கிட்டே இருந்தேன் சார்.
நம்ம பிளாக் கோல்டு உரம் கொடுத்தோமா, அது எப்படி மேடம் இருந்துச்சு உங்களுக்கு? நல்லா இருந்துச்சுங்களா?
வாழைக்கு பிளாக் கோல்டு உரம் கொடுத்துருந்தேன். நல்ல ஒரு ரிசல்ட். வாழை எல்லாமே பயங்கர பக்க கண்ணுல இருந்து நம்ம வயல்ல தான் வந்து 10 கண்ணு 15 கண்ணு பக்க கண்ணு வருதுங்க.
Okay okay okay
பயங்கர ரிசல்ட். ஒவ்வொரு வாழையோட வெயிட்டும் பயங்கர என்ன சொல்றது நல்ல ஒரு ரிசல்ட்டா இருந்துச்சு. இப்போ மறுபடியும் ரெண்டாவது என்ன சொல்ல, ஃபர்ஸ்ட் இது எல்லாம் ஹார்வெஸ்டிங் முடிஞ்சிடுச்சு.
Okay madam.
இப்போ ரெண்டாவது மறுபடியும் விட்டுருக்கோம்.
திரும்ப இஞ்சி திரும்ப அறுவடை நாற்று நட்டுருக்கீங்களா இஞ்சி?
இஞ்சி மறுபடியும் நாங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். ஏன்னா எங்க வயல்ல நல்லா வருது, நல்லா வருது, சூப்பரா இருக்கு.
Okay madam. Okay madam.
இஞ்சியோட காட்டம் எல்லாம் நல்லா இருக்கு.
அந்த குணம்லாம் நல்லா இருக்குல்ல அந்த குணம்?
நம்மளால முடிஞ்சது இயற்கையான பொருட்களை மக்களுக்கு கொடுக்கணும்னு ஒரு ஆசையில நாங்க மறுபடியும் பண்ணிட்டு இருக்கிறோம்.
கண்டிப்பாக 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 மேடம். ஏன்னா உங்களை மாதிரி வந்து நிறைய பேர் உள்ளே வரணும், புரிதலோடு வரணும். முக்கியமாக உள்ளே வர நிறைய பேர் வராங்க, முக்கிய புரிதல் இல்லாமல் வந்து நஷ்டம் அடையாமல் நிறைய அனுபவத்தை கற்றுக்கிட்டு பண்ணால் தான் நல்லா இருக்கும் தான் மேடம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
உங்களை நம்ம வந்து இவ்வளோ தூரம், ஏன்னா எங்கேயே இருந்து நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணுறீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. நிறைய நமக்கு வந்து சவால்கள் இருக்குது. அதை பார்த்து நம்ம சோர்ந்துடக்கூடாது.
ம்.
நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே படிக்கட்டு ஏறி மேல போய் நின்னுட மாட்டோம்.
கண்டிப்பாக.
ஒன்னொன்னா தானே நம்ம தோல்விகளையும் சந்திக்கணும். ஒரு ப்ராப்ளம்ஸ் நிறைய வரும்.
ம் ம்.
அதையெல்லாம் நம்ம சமாளிச்சு நம்ம என்ன சொல்ல, பறவைகளுக்கு வந்து இந்த இடம் ரொம்ப நல்லா இருக்குதுங்க சார். நிறைய பறவைகள் வருது. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல சூரியகாந்தி போட்டிருந்தோம், கிளிகள் நிறைய வந்தது.
Okay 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 madam.
இப்போ கூட வாழைப்பழங்கள் போட்டிருக்கும் போது நிறைய குருவிகள் வந்து சாப்பிடுது. பரவாயில்ல, சாப்பிட்டு போ. நிறைய உயிரினங்கள் அழிஞ்சிட்டு தான் இருக்குது இப்போ.
கண்டிப்பாக கண்டிப்பாக மேடம்.
இப்ப எங்க வயல்னால கொஞ்சம் உயிர்கள் வாழுங்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நம்ம வந்து உயிர், இந்த உலகம் நமக்கானது மட்டும் இல்லை, எல்லா உயிருக்கானது தான் உண்மையாக.
கண்டிப்பா.
நம்ம ஏதாவது ஒன்று செஞ்சுட்டு போகணும் அந்த உலகத்துக்கு. அதில் இந்த ஒரு மல்டி கிராப் பண்ணுறப்ப கண்டிப்பாக நிறைய பறவைகள், சிறு சிறு விலங்குகள் நம்ம ஒரு வாழ்விடமாக இருக்கும். மேடம், நம்ம இயற்கை விவசாயத்தில் விளைந்த விளைபொருட்கான விலை எப்படி இருக்கு மேடம்? இருக்கு மேடம் வரவேற்பு விலை?
விலைகள் வந்து இப்ப நார்மலா தான் சார் இருக்குது.
ம்.
அதுக்கு மார்க்கெட்டிங் வந்து இனிமே பண்ணணும். நான் இப்ப வெளியூர்ல இருக்கிறதுனால எனக்கு மார்க்கெட்டிங் கொஞ்சம் ப்ராப்ளமா இருக்குது.
ஓகே சரிங்க மேடம்.
மற்றபடி எல்லா மக்கள்கள் இப்பதானே கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டு வர்றாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இங்க இருந்தே கொஞ்சம் கொஞ்சமா நாங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம்.
மார்க்கெட்டிங் பண்றதுதான் கொஞ்சம் சவால்கள் நிறைய இருக்குது.
ஆமாம் மேடம். ஏன்னா இயற்கை விவசாயம் வந்து நிறையா செய்யுதுன்றது உங்கள் தோட்டமே காமிச்சிருக்கு. ஏன்னா நாங்கள் வர வழி ஃபுல்லாக விண்டு மில்லு, வெறும் கரடு.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பாஞ்சு மேலே வெறுங்கால நிற்கிறது ஸ்பாஞ்சு மேலே நிற்கிற மாதிரி ஒரு ஃபீலாக இருக்குது. அந்த அளவு அந்த மல்ச்சிங் கொடுத்து நீங்கள் மண்ணை வந்து ரொம்ப மாற்றிருக்கீங்க.
கண்டிப்பா.
அது வந்து அந்த அது நேரடியாக பார்க்கணும் அந்த அனுபவம் தெரியும்.
2 வருஷம்.
ஏன்னா பக்கத்தில் விவசாயம் நல்லா இல்லாத ஒரு பகுதியில் இது மட்டும் ஒரு என்ன சொல்கிறது பாலைவன சோலை மாதிரி டிஃப்ரெண்ட்டாக தனியாக உள்ளே நிற்கிது.
இதோட நீங்க சம்மர்ல வந்திருந்தீங்கன்னா சார் தெரிஞ்சிருக்கும். நம்ம வயல் மட்டும்தான் இந்த சம்மர்ல வந்து பயங்கர ஒரு இது தண்ணி பிரச்சனை இருந்தது.
ஓ. ம். Okay madam.
ஆனா நம்ம வயலை தவிர மத்த எல்லா வயல்லையுமே தென்னை மரத்துல இருந்து பனை மரத்துல இருந்து எல்லாமே அழிய ஆரம்பிச்சுட்டு. ஆனா எங்களோட வயல்ல மட்டும் பிளஸ் இன்னொன்னு நான் அந்த ரெயின் ஹார்வெஸ்டிங் பண்ணியிருக்கிறேன், rain Hose harvesting.
Okay okay madam. Okay okay madam.
அந்த ஒரு இதனால எனக்கு குறைவான தண்ணியிலேயே நான் இவ்வளவு மரங்களையும் நான் காப்பாத்தினேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக மேடம். நம்ம இயற்கை விவசாயம் பண்ணுறப்ப குறைவான தண்ணியே போதும்.
கண்டிப்பா
நம்ம கெமிக்கல் போகிறப்ப நிறைய உப்புகளை வேதியியல் உப்புகளை கொட்டணும், அதுக்கு நிறைய தண்ணி டைல்யூட் பண்ண கொடுக்கணும்.
கண்டிப்பா
அதெல்லாம் இயற்கையில் இல்லவே இல்லை.
கண்டிப்பா.
ரொம்ப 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 எளிமையான தண்ணியில் நம்ம வந்து நிறைய சாதிக்கலாம்.
ம். கண்டிப்பா.
இது இல்லாம நாங்க தேன் பெட்டிகளும் வச்சிருக்கோம் சார், மகரந்த சேர்க்கைக்காண்டி.
அதுக்கு உங்கள் தோட்டம். பார்த்தேன் மேடம், பார்த்தேன் மேடம்.
தேன் பெட்டியும் நமக்கு ஒவ்வொரு சீசன்லயும் நமக்கு தேனுக்கு தேனும் எடுத்துக்கலாம். பிளஸ் நம்மளோட வயல்ல உள்ள செடிகளுக்கு மகரந்த சேர்க்கைக்கு இது யூஸ் ஆகுது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. பெரிய பெரிய ஆமாம். ஏன்னா மல்டி கிராப் சிஸ்டம்ன்றப்ப நம்ம வருமானம் வந்து பல்வேறு வகையில் வந்தால் நம்ம வந்து இயற்கை விவசாயத்தை ஒரு நல்ல நிலையில் கொண்டு போக முடியும்.
ஆ
அது கண்டிப்பாக தேனி பெட்டிகள், பூக்கள், கிழங்கு, காய்கறின்னு ஒன்று ஒன்றா நம்ம நிறைய பண்ணணும்.
ஆ
அதில் தேனி பெட்டிகளும் பண்ணியிருக்கீங்க மேடம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
வேறு என்னென்ன மேடம் பண்ணியிருக்கீங்க?
என்னங்க சார்?
இன்னும் வேறு என்னென்ன மரங்கள்லாம் இருக்குது நம்ம தோட்டத்துக்குள்ளே?
நம்ம மர தோட்டத்துல வந்து முந்திரி இருக்குதுங்க sir.
Okay madam, okay madam, okay madam.
plus noni மரம் இருக்குது, செம்மரம் இருக்குது, சந்தன மரம் இருக்கு, நெல்லி, அப்புறம் மகாகோனி, நிறைய இருக்குதுங்க சார்.
சரிங்க மேடம். ஓகே ஓகே. ம் ம்.
நாங்க என்ன சொல்ல 40 வகையான மரங்கள் வச்சிருக்கோம்.
Super super madam.
எங்களுக்கே தெரியல எந்தெந்த மரம் எங்க இருக்குன்னு தெரியல, அவ்வளோ பெருசாயிடுச்சு. அது ஒரு காடு மாதிரி ஆயிடுச்சு இப்போ.
Okay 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 madam. ரொம்ப நிறைய விஷயம் பகிர்ந்துட்டீங்க மேடம். இறுதியாக வந்து நீங்கள் இந்த மாதிரி உள்ள வர விவசாயிகள் என்ன சொல்ல விரும்புன்னு ஒரு ஃபைனலாக ஒரு விஷயம் சொல்லுங்க மேடம்.
தாராளமா நீங்க பண்ணலாம்.
ம்.
ஆனா நீங்க கொஞ்சம் கொஞ்சமா உங்களோட வயல்களை மல்டி கிராப்ஸ்க்கு இம்ப்ரூவ் பண்ணுங்க. ஆனா எடுத்த உடனே 5 ஏக்கர் பண்ணாதீங்க, சவால்கள் நிறைய இருக்கும். 1 ஏக்கர் பண்ணி நீங்க அதுல இருந்து அனுபவத்தை கத்து நீங்களா அடுத்த மல்டி கிராப்ஸ் ஆரம்பிங்க.
Okay madam.
யாரையும் நம்பி இறங்காதீங்க.
ஓகேங்க மேடம்.
நீங்களா இறங்குனா உங்களுக்கு அனுபவங்கள் அதிகமாகும். அனுபவம் தான் நமக்கு பாடத்தை கத்துக் கொடுக்கும்.
ஓகே. தனியாக பண்ண முடியுமா மேடம்? யாரோட அனுபவம் துணை இல்லாமல் பண்ண முடியும்?
கண்டிப்பாங்க சார், கண்டிப்பா தனியா நம்மளால பண்ண முடியும்.
Okay okay. ஏன்னா அதான் நிறைய பேர் புரிதல் இல்லாமல் வந்து நிறைய பணத்தை செலவழிக்கிறாங்க.
கண்டிப்பா.
அதனால தான் மேடம் கேட்டேன்.
நம்மளுக்கு இந்த விவசாயத்துறையில உதவுறதுக்கும் நிறைய பேர் இருக்கிறாங்க.
Okay okay madam.
எங்கிட்டயுமே நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்டாங்க சார். கோபிகிருஷ்ணன் சார் சொல்லி நிறைய பேர் எங்ககிட்ட கேட்டாங்க எப்படி பண்ணலாம்னு சொல்லி. இப்ப கூட ஒருத்தவங்க வந்திருக்கிறாங்க, அவங்களும் எங்களோட வயலை பார்த்துட்டு போட்டும் நல்ல அவங்களுக்கும் ஒரு திருப்தி இருக்கு.
Okay okay okay.
அந்த வயலுக்கு வந்தாலே ஒரு திருப்தி இருக்குங்க சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக மேடம்.
இந்த எல்லா மரங்களையும் அந்த செடிகளையும் பார்க்கும்போது மனசுல எல்லாம் ஒரு சுகமமா எல்லாம் இதுவாயிரும்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் மேடம். நம்ம கிட்டத்தட்ட ஒரு வருஷமா வீடியோ எடுக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
நீங்களும் வந்து வரப்ப தள்ளி தள்ளி போயிட்டு இருந்துச்சு.
கண்டிப்பா.
இல்ல உங்களுக்கு ஒரு ஆக்சுவலா ஒரு ஐடென்டிட்டியே கிடைச்சிருக்கு. உங்களுக்கு வந்து மஞ்சள் தோட்டம் யாருன்னு கேட்டாலும் இந்த உள்ளூர்ல எல்லாருமே வந்து அத ஒரு சொல்றாங்க.
என்னன்னா இங்கே என்ன சொன்னா மஞ்சள் தோட்டம்னு கேட்டால் சொல்கிறாங்க மேடம். விண்டு மில்லு
மஞ்சள் தோட்டம்.
ஆமா,
சுற்றுற ஊரில்
கண்டிப்பா.
ஆமா. ஏன்னா வந்து அந்த அளவுக்கு வந்து ரீச் ஆயிருக்கீங்க. ஏன்னா
7 கிலோமீட்டர் கண்ணாண்ட வந்து மஞ்சள் தோட்டம் தான் தெரியுது.
ஆமா. ஏன்னா ஏன்னா நானும் அதே ஆமா, ஆமா.
கண்டிப்பா கண்டிப்பா. அந்த தோட்டம் மஞ்சள் தோட்டம்னு பேர் வாங்கிச்சுங்க சார் உண்மையிலே.
உண்மையிலே அது உங்க
எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, இதுல இருந்து நீங்க என்ன இப்படி ஒரு விவசாயம் ஆரம்பிச்சிருக்கீங்க, வாழை போட்டீங்கன்னா உங்களுக்கு 1 இயர்ல பணம் வரும், மாத்திட்டு அடுத்த ட்ரிப்பு போய்க்கலாம் நாங்க. ஆனா எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் உழுதேன், ஃபர்ஸ்ட் டைம் கால் பாத்தி போட்டது, அதோடு முடிஞ்சுங்க சார்.
இல்ல ஆக்சுவலா இதுல என்னன்னா மேடம் வந்து உங்களுக்கு வந்து என்னோட அனுபவம் சொல்றேன்.
ம்.
ஏன்னா இதுல வந்து நெறைய டிஸ்கரேஜ் தான் உங்களுக்கு வந்திருக்கும். ஏன்னா இத வந்து நம்ம நீங்க போட்டிருக்க அந்த இஞ்சியோ, மஞ்சளோ வந்து கண்டிப்பா நம்ம ஏன்னா நானும் இந்த மாவட்டத்த சேர்ந்தவன் தான். இந்த இடத்துல வந்து பண்ணா வராது அப்படிங்கிற ஒரு இதுதான் வந்திருக்கும். ஆனா நீங்க அத பிரேக் பண்ணியிருக்கீங்க.
ஆமா.
அது உங்களோட முயற்சி.
கண்டிப்பா
அத விட என்னன்னா வருதுங்கிறத விட நீங்க குடுத்த இடுபொருளு, ப்ராப்பர் அட்வைஸ இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கீங்க.
கண்டிப்பா.
2வது வந்து உங்களுடைய இதே நல்லா தெரியுது.
ம்.
அந்த நீங்க சொன்ன மாரி நமக்கு வந்து அந்த கூலிங் அந்த டெம்பரேச்சரே நீங்க அத இயற்கையாவே அத மெயின்டெயின் பண்றீங்க. செயற்கை முறை இல்லாம எல்லாமே கொண்டு போறீங்க.
கண்டிப்பா. ம் ம்.
இன்னும் நல்ல இதா இருக்கு. உண்மையிலேயே நல்ல ரீச் ஆயிருக்கு உங்களுடைய இது. அந்த ஒரு ஆர்வம் தான்.
எங்க வயல நாங்க வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு எக்ஸாம்பிளா காட்டணும் தான் சார்.
நான் சொன்ன உடனே நான்
நான் இதுல வந்து எங்க வீட்டுக்காரர் வந்து மனசு உடைஞ்சு வெளியே வந்துட்டாரு.
சரி, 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 சரி.
நான் அதை விடாம வந்து இதுல இருந்து எப்படியாவது சாதிச்சு காட்டணும்னு சொல்லி இப்போ நான் அதுல பண்ணிட்டு இருக்கேன் சார்.
பரவால்ல, பரவால்ல.
இப்பதான் நமக்கும் தெரிய வருது, என்னடா இயற்கை பொருள்களை சாப்பிட்டாதான் நமக்கும் அந்த நோய் நொடி இல்லாம வாழ முடியுங்கிறது தெரிஞ்சிச்சு.
ம். மேடம் நம்ம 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 அதாவது அடுத்த ஜெனரேஷனுக்கு விட்டு போறதே அதுதான்.
முதல் விஷயம்.
நம்ம சொத்து பத்துக்கள வித்தாலுமே அவங்களால பாதுகாக்க முடியாது.
ஆ கண்டிப்பா.
நல்ல உடல் ஆரோக்கியத்த குடுத்துட்டாலே அதுல அவங்கள எல்லாமே அவங்க இது பண்ணிப்பாங்க. அதுதான் மெயினு. அது நீங்க வந்து அதுக்குண்டான அந்த முன்னெடுப்பு வந்து
இப்ப என்னோட பொண்ணுக்குமே அந்த அனுபவத்தை தான் நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். ஒவ்வொன்றும் இயற்கை பொருள் கொடுக்குறோம், நம்ம வயல்ல விளைஞ்சது அப்படின்னு சொல்லும்போது அவளுக்கும் ஒரு விதமான சந்தோஷம் இருக்குது.
ஆமா, ஆமா. 2வது எனக்கு இன்னைக்கு கண்டிப்பா, கண்டிப்பா.
அது உண்மையிலே அது ரொம்ப அவளுமே அந்த மாதிரி தான் கொண்டு வரணும்னு அவளையும் நாங்க நினைச்சிட்டு இருக்கோம்.
காலையில நல்லது. இன்னைக்கு காலையில உங்கள பத்தி அவர் சொன்னாரு. கோபிகிருஷ்ணன் வந்து பிரதர் சொன்னாப்படி. உடனே நானும் வரலாமா போய் பார்ப்போம். ஏன்னா எனக்கும் ஒரு அனுபவம் வேணும். அவங்க அந்த அளவுக்கு மெனக்கெட்டுருக்காங்க.
ஆ ஆ
நல்ல ஒரு இது ரிசல்ட் குடுத்துருக்காங்கன்னா, நம்ம போய் பார்த்து நமக்கு தேவையான அறிவு அங்கேருந்து ஒரு இத எடுத்துக்கணும்.
ஆ
அவங்க அனுபவத்த நம்மளோட தோட்டத்துக்கும் இது பண்ணணுங்கிற எண்ணத்துல தான் நானும் வந்தேன்.
கண்டிப்பா.
பட் உண்மையிலேயே பார்த்த வர வந்து
இவ்வளோத்துக்கு எங்க அம்மா தான் sir full and full support. அவங்க தான் இந்த கரெக்ட் டைமுக்கு நம்ம சொல்லிடுவேன்.
பரவால்ல.
இங்க இருந்து நான் ஃபோன்ல தான் கைடன்ஸ் கொடுப்பேன்.
சரி, சரி.
அவங்க இவ்வளோத்துக்கும் படிக்கல, நான் ஃபோன்ல சொல்றதை பார்த்து வீடியோ கால்ல பார்த்து இப்படி கொடுங்க அப்படி கொடுங்கன்னு சொல்லுவேன்.
பரவால்ல. பரவால்ல.
கரெக்டா அதை ஃபாலோ பண்ணி கொடுத்து கொண்டு வந்துட்டாங்க.
ஆ. எல்லாம் உங்க மேல உள்ள நம்பிக்கை தான் அவங்க அத கொண்டு வந்திருக்காங்க.
இதுல வந்து நம்ம ஊடு பயிரா வந்து சார் நம்ம காய்கறிகள் போட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல
சரி, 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 சரி. பரவால்ல. ஆ.
தக்காளி எல்லாம் போட்டிருந்தேன் சார், தக்காளி கத்திரி எல்லாம் போட்டிருந்தேன்.
ஓஹோ! சரி, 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 சரி.
அதெல்லாம் இப்போ ஸ்டாப் பண்ணிட்டேன். இப்போ மறுபடியும் ஆரம்பிக்கலாம். என்ன கிளைமேட்டை பார்த்துட்டு உள்ளுக்குள்ள நமக்கு மைக்ரோ கிளைமேட் எப்படி வந்திருக்குன்னு பார்த்துட்டு நெக்ஸ்ட் ஆரம்பிக்கலாம்னு இருக்கிறேன் சார்.
பரவால்ல. ஆ. சரி, சரி, சரி மேடம். நல்ல ஒரு ஐடென்டிட்டிய கிரியேட் பண்ணிட்டீங்க. ஒரு யூனிக்னெஸ்ஸ. அது இன்னும் நீங்க மேல் மேலும் வளரணும் மேடம்.
Okay, thank you thank you thank you so much.
உங்களோட அனுபவத்தையும் எங்களுக்கு இது பண்ணுங்க. நாங்களும் முன்னெடுத்து போகணுங்கிற எண்ணத்துல வந்திருக்கோம்.
கண்டிப்பா சார், நீங்க பண்ணுங்க.
அதனால
யாரையும் நீங்க உங்களுக்கு சப்போர்ட்டா வந்து யாருன்னா நீங்களே சப்போர்ட்டா இருந்து எல்லார்ட்டையும் ஐடியாஸ் கேட்டு நீங்களே பண்ணுங்க, சரிங்களா?
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா மேடம்.
யாரையும் நம்பி பணத்தை கொடுத்து ஏமாந்துடாதீங்க.
இல்ல, இல்ல. அதுதான் மேடம். நான் இப்ப என்ன ஒவ்வொண்ணா நம்ம வந்து எல்லாமே வாழ்க்கை ஒரு பாடம் தான் மேடம். எந்த இதுவா இருந்தாலுமே. அது வந்து சில விஷயங்கள் லேர்னிங் பை டூயிங் தான்.
ஆமா ஆமா
அந்த மாரி தான் நம்ம பண்றோம்.
கண்டிப்பா.
அது இப்போ நமக்கு கோபிகிருஷ்ணனோட அறிமுகம் நமக்கு கிடைச்சிருக்கு.
ஆ ஆ
அவரோட இடுபொருள் வாங்கியிருக்கோம்.
கண்டிப்பா.
நம்ம இனிமே தான் நம்ம இதுக்கு ஆரம்பிக்க போறோம் நாளையிலேருந்து. கண்டிப்பா நீங்க குடுத்த நம்பிக்கை வந்து எங்களுக்கும் அது ஒரு பெரிய பூஸ்ட்டா இருக்கு.
சரிங்க சார். ஆ
ஸோ டெஃபினட்டா நமக்கும் அந்த ரிசல்ட்ட குடுக்கலாம் அப்படிங்கிறது தான்.
ஆ
யங் டீம் அவங்களும்.
கண்டிப்பா
ஸோ நம்ம கண்டிப்பா அவங்களும் நல்லா வளரணும். நிறைய விவசாயிகளுக்கு அவங்களும் அவங்களோட சப்போர்ட் இருக்கணும். நம்மளும் வளரணும் மேடம்.
கண்டிப்பா
எல்லாமே சேர்ந்து ஒரு கூட்டு முயற்சியா தான் எடுக்கணும் இதெல்லாம்.
பண்ணுங்க சார். நம்ம வந்து இயற்கை விவசாயத்தை கொண்டு வந்து நம்மளும் நம்மளோட ஜென்ரேஷனை காப்பாற்றணும் பார்த்தீங்களா? நம்ம பிள்ளைங்கள இருந்து ஒவ்வொன்றா அப்படி மாறும்போது
கண்டிப்பா. ம்.
என்னங்க சார் எல்லாமே கார்பரேட் எல்லாமே இந்த மாதிரி ஆகும்போது என்ன ஆகுது, மென்டலி நமக்கு மெடிசன் மெடிசன் மெடிசன். இதை சாப்பிடும்போது நமக்கு ஹெல்த்தியா இவ்வளோ அழகா இருக்கிறோம்.
கண்டிப்பா,
நமக்கு உடம்புக்கு எந்த வித நோயும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை.
கண்டிப்பா, கண்டிப்பா. கண்டிப்பா.
ம்.
ம். ரொம்ப
இப்போ நாங்க அங்க இருந்தா இன்னும் நிறைய டெவலப் பண்ணலாங்க சார். நாங்க இப்போ அங்க வர முடியாத சூழ்நிலையிலால இங்க லாக் ஆயிட்டு உட்காந்துட்டு இருக்கோம்.
கண்டிப்பா. கண்டிப்பா, கண்டிப்பா. இல்ல அது அது எல்லாமே ஒரு காலங்கள் வரும் மேடம். எல்லாத்துக்கும் ஒரு காலங்கள் வரும்போது அதுவும் இது பண்ணும்போது.
இன்னொன்னு சார், மண் அரிப்பு எனக்கு வந்து மழையோட செம்ம தண்ணி வந்துருந்த அந்த குழியெல்லாம் ஃபுல்லாயிருக்கு பாத்தீங்களா நடுவுல.
ஆமா, ஆமா, ஆமா. அதான் பண்ணக்குட்டை எல்லாமே இதா தான் இருக்குது. ம்.
அந்த பண்ணைக்குட்டை வந்து ஆக்சுவலா தண்ணி அதுலதான் விட்டு நாங்க தண்ணி பாய்ச்சிட்டு இருந்தோம்.
ஆ.
சம்மர்ல வந்து அந்த தண்ணி உரிய ஆரம்பிச்சதுனால நான் தார்புலின் ரெடி பண்ணி நான் அது இதை நிறைய அமௌண்ட் போட்டுட்டோம்.
ம்.
சரி இருந்தாலும் நம்ம வச்சதை விட்டு வெளியே வந்தோம்னா அசிங்கமாயிரும் பாத்தீங்களா?
ம். கண்டிப்பா. இல்ல இது உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை தான் உங்களுக்கு உருவாக்கியிருக்கு.
அந்த ஒரு
நீங்க வந்து முதல்லயே நீங்க பண்ணதுனால, நமக்கு எந்த ஒரு இயற்கை பேரிடர் வந்தாலும் கூட, இது உங்களோட அமைப்புக்கு, அதாவது உங்களுடைய நான் பார்த்த வர உங்களுடைய தோட்டத்தோட அமைப்புக்கு வந்து அது சாதகமா தான் உங்களுக்கு வந்திருக்கு.
ஆ கண்டிப்பா. ம்.
அதுபோக நீங்க எடுத்த முயற்சிகள்னால அது எல்லாமே
கண்டிப்பா கண்டிப்பா. பயங்கர சேஃப் ஆயிடுச்சு. எந்த பயிருமே டேமேஜ் ஆகல சார். வாழை கூட ஒண்ணு ஒண்ணு லைட்டா தான் தெரிஞ்சிருந்துச்சு நமக்கு.
ஆமாமா. ஏன்னா எதுவுமே நான் நீங்க சொன்ன மாரி எந்த வாழையும் நாங்க சாஞ்சு பார்க்கல. 2வது வந்து வேற ஒண்ணும் இல்ல. இந்த தேன் பெட்டியே பார்த்தீங்கன்னா, நின்ன இடத்துல அப்படி இருக்கு. அந்த மாரி தான் ஒரு இதுல இருக்கு அது.
அதுதான் சார் இதுல பிளஸ். அந்த தேன்பெட்டி அவ்வளவு தண்ணியில கூட தேன்பெட்டி அவ்வளவு ஸ்ட்ராங்கா
அதான் சொல்றேன். அது வந்து அது நீங்க இப்போ எடுத்த முயற்சியா அது இயற்கையா உங்களுக்கு வந்து இயற்கையும் உங்களுக்கு உதவுது. அதான் உண்மை. இல்லன்னா இந்த அடிச்ச வந்துட்ட தண்ணிக்கு வந்து விழுந்திருக்கணும். பரவால்ல, எதுவுமே வந்து இதாகல, நல்லா இருக்கு. அதே மாரி உங்களுக்கு பண்ணைக்குட்டையும் பார்த்தீங்கன்னா, 2 பண்ணைக்குட்டையுமே நெறஞ்சிருக்கு.
நல்லா இருக்கு. Thank you
இதுவே உங்களுக்கு ஒரு 3 மாசத்துக்கு நல்ல வாட்டர் ரீசார்ஜ் பண்ணி குடுத்துரும். இயற்கையே உங்களுக்கு உங்களோட முன்னெடுப்புக்கு அதுவும் உங்களுக்கு உதவுது. ஸோ அதனால நீங்களும் அத நல்ல முயற்சியா எடுத்து மேற்கொண்டு வளரணும். நெறைய இன்னும் இடங்கள்ல நல்லா இது பண்ணுங்க.
thank you.
அது மாரி உங்களோட அனுபவங்களையும் நான் உண்மையிலேயே பர்சனலா நான் எடுத்திருக்கேன்.
ஆ
அத நானும் என்னோட தோட்டத்துல எந்த அளவுக்கு பண்ணி கொண்டு போற முடியும் பார்ப்போம் மேடம்.
சரிங்க.
கண்டிப்பா.
ஆனா நீங்க வந்து எல்லாமே மார்க்கெட்டிங் கரெக்டா பாத்துக்கோங்க சார்.
ஆமா. அதான், அதான்.
உங்களுக்கு ஸ்டார்ட் ஆக போகுதுன்னா மார்க்கெட்டிங்.
எந்த ரிசல்ட் அதுதானே.
நான் வந்து இப்போ வாழைலாம் நார்மல் மார்க்கெட் கொடுத்துட்டு இருக்கிறேன். நமக்கு ரேட் கிடைக்கல.
ஆ, ஆ. சரிங்க.
இப்போ பப்பாளி வர்றப்போ இல்லைன்னா இந்த மாதிரி பப்பாளி ஃபர்ஸ்ட் சீசன்ல வந்துச்சு.
சரி.
ஸ்டார்டிங்ல கொஞ்சம் தக்காளி கத்திரிக்காய் வந்தது. அது வந்ததுக்கு அப்புறம் மஞ்சள் வர ஆரம்பிச்சது.
ஆ,
மஞ்சள் எடுத்தோன்னே இஞ்சி கொடுத்தேன். இஞ்சி கொடுத்தோன்னா வாழை வெட்ட ஆரம்பிச்சது. இப்போ வாழை வெட்டிக்கிட்டு தான் இருக்கிறேன்.
ஆ, ஆ.
அதோட பப்பாளியும் ஊடையில வந்துட்டு இருந்துங்க சார். இடையில பப்பாளி கொஞ்சம் எனக்கு அமௌண்ட் வந்துச்சு.
பரவால்ல. ம்.
இதுல இருந்து கொய்யாப்பழம் எனக்கு அப்பப்போ இப்போ ஒரு 3 கிலோ 4 கிலோ வரைக்கும் கொய்யாப்பழம் வர ஆரம்பிச்சிருச்சு.
பரவால்ல. ம். இல்ல உங்க வாழோட இதெல்லாம் பார்த்தாலே வந்து இதெல்லாம் பார்க்கும்போதே பழத்தோட நீளம் அதெல்லாம் பார்க்கும்போதே ஒரு நல்ல
ஆமா. என்னங்க சார்?
ரொம்ப பெருசாக இருக்குது.
நல்ல பெருசாவே இருக்கு.
கொல்லி ஹில்ஸ்லேயே இவ்வளோ பெருசு நம்பர் வராது. ஒரு சின்ன சைஸ் தான் இருக்கும், ரொம்ப
ஆமா. சின்னதா வரும். அது நல்லாவே
நெமரா
பெரிய க்ரோத்து.
வந்திருக்கு.
இருக்குதுங்க சார். அது இப்போ ஐடென்டிஃபை உங்களுக்கு எந்த சைட்ல இருக்குன்னு தெரியல. ஆக்சுவலா அந்த குழியோட நேர் பக்கத்துல தான் இருக்குது.
ஆ.
அதாவது ஸ்டார்டிங்ல நம்ம வாழையை கவனமா பாத்துக்கணும். நோய் பிரச்சனை வந்தது.
ஆமா, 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 ஆமா.
சூடோமோனஸ் கொடுத்துருந்தேன், பஞ்சகாவி எல்லாம் கொடுத்துருந்தேன்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம். பரவால்ல.
ஸ்டார்டிங்ல நம்ம வயல்ல எடுத்த உடனே வந்து டக்குன்னு அவங்க செட் ஆகணும் பாத்தீங்களா. அந்த வாழை கண்ணெல்லாம் கொஞ்சம் நோய் தாக்கம் வந்தது.
ஆமா. ஆ.
ஆனா சூடோமோனஸும் இங்க பஞ்சகாவியம் கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த நோய் தாக்கம் குறைஞ்சிச்சு. அந்த வேரழுகல் நோய் வந்துச்சு.
பரவால்ல.
இந்த வாழைக்கு உள்ளுக்குள்ள வரும் பாத்தீங்களா, அந்த வேரழுகலா சம்திங் ஏதோ ஒரு பேர் சொல்லுவாங்களே சார்.
ஆமா, ஆமாங்க. ம், ம், ம். பரவால்ல.
அந்த சென்டர் ஃபுல்லாவே அழுவிரும் பாருங்க, நம்ம வாழையோட தண்டு ஃபுல்லாவே அழுகி அப்படியே அந்த மாதிரி நோய் வந்தது.
ஆமாமா.
சூடோமோனஸ் கொடுத்துருந்தோம், அதுக்கு நல்ல ரிசல்ட் கிடைச்சது.
ம். இல்ல நீங்க சொன்ன மாரியே உங்க வாழைக்கு பக்க கன்னு தான் வந்து நானும் இவ்வளோ தோட்டம் நெறைய போயிருக்கேன். இத்தன பக்க கன்னு வந்தது இல்ல. ஏன்னா அது நீங்க குடுத்த உரத்தோட தன்ம தான்.
பிளாக் கோல்டு கொடுத்ததுக்கு அப்புறம் பயங்கரமா இருந்தது சார். அது அறுத்து அறுத்து முடியல அங்க
அந்த பிளாக் கோல்டு இல்லையா? Black gold. ஓ! Right, right. ரொம்ப நன்றி மேடம்.
பயங்கர. அதுதான் என்ன வாழையை காப்பாத்துனது.
கண்டிப்பா, கண்டிப்பா. இல்ல அதுதான் சாயாம உங்களுக்கு அது வந்து ஒண்ணு ஒண்ணு வேர் பிடிப்போட அது நின்னுக்குது.
இதுல இன்னொன்னுங்க சார், சுத்தி நான் ஆமணக்கு வச்சிருந்தேன்.
அதனால தான்.
ஸ்டார்டிங்ல வந்து ஆமணக்கு இருந்தது.
ஓஹோ! சரி மேடம்.
ஆமணக்கு வந்து என்னாச்சுங்க சார், அந்த காத்து மோதாம தடுத்துச்சு. அவ்வளவு மழை புயல் வரும்போதும், இதுக்கு முன்னாடி ஒரு புயல் வந்துருந்துச்சு, அப்பவும் உள்ள ஒரு மரம் கூட சாயல வாழையில இருந்து எதுவுமே.
ம். சரி, சரி, சரிங்க.
அந்த ஆமணக்கு என் காத்தை தடுத்துச்சு.
ஓஹோ! பரவால்ல, பரவால்ல. ம். Right madam.
நீங்க அதை ஒவ்வொன்றும் பிளான் பண்ணி பண்ணுங்க சார். நாங்க எங்களால முடிஞ்ச ஐடியாஸ் நான் கொடுக்குறேன்.
கண்டிப்பா. கண்டிப்பா, கண்டிப்பா மேடம்.
உங்களோட நம்பர்ஸ் நீங்க வாங்கிக்கோங்க, என்னோட நம்பரை நீங்க ஃபோன் ஓகேங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஷூர்.
நீங்க என்னென்ன ப்ராடக்ட்ஸ் போடுறீங்கன்னு சொல்லுங்க. நம்மளால முடிஞ்சது யாருக்காவது அப்படியே ரொட்டேட் பண்ணி விடுறது அந்த மாதிரி.
கண்டிப்பா, கண்டிப்பா. கண்டிப்பா, கண்டிப்பா. உண்மையிலேயே உங்ககிட்ட பேசினது ரொம்ப மகிழ்ச்சி மேடம்.
என்ன ஒண்ணுக்கு ரெண்டு வாட்டி நல்லா வந்து பாத்துக்கோங்க சார். ரெண்டு இடங்கள போய் பாருங்க, உங்களுக்கு இன்னொரு அனுபவம் கிடைக்கும்.
கண்டிப்பா, கண்டிப்பா. இல்ல அதுதான் எனக்கு இவங்க வரும்போது சொன்ன உடனே நானும் அத இந்த ஏன்னா வாய்ப்புகள் வரும்போது அத நம்ம உபயோகப்படுத்திக்கணும். அதனால தான் நானும் டக்குன்னு கேட்ட உடனே சரி போயிரலாம் அப்படின்னோன தான் வந்துட்டோம் இன்னைக்கு.
கண்டிப்பா. சரி சரி, okay okay okay, thank you thank you sir.
ரொம்ப நன்றி மேடம். உண்மையிலேயே உங்களோட அனுபவத்தையும் எனக்கு சொன்னீங்க. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
மார்னிங் வந்திருந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். இப்போ எல்லாம் இருட்ட ஆரம்பிச்சிருச்சு.
ஆமா. இல்ல எனக்கு நம்ம இன்னைக்கு நம்ம தோட்டத்திலேயே கொஞ்சம் நேரம் ஆயிருச்சு மேடம். இத்தனைக்கும் காலைல ஒரு 9:30க்கு போயிட்டு எல்லாமே பார்த்து, ஒவ்வொண்ணா சொல்லி, ஒவ்வொண்ணா அவங்ககிட்டயும் ஐடியா கேட்டு அவங்களும் எனக்கு நெறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க.
ஆஹா
சில கரெக்ஷன் மெத்தடும் சொல்லியிருக்காங்க.
ஆ
அதையும் நம்ம பண்ணணும். நாளையிலேருந்து அத தான் ஆரம்பிக்க போறோம் மேடம். ஆரம்பிச்சு அது எப்படியும் நமக்கு அதோட இது ரிசல்ட் எப்படின்னு ஒரு
ஓகே ஓகே, பண்ணுங்க பண்ணுங்க சார், கண்டிப்பா. ஜீவாமிர்தம் அதே மாதிரி கண்டிப்பா கொடுங்க. மீனமிலம் கொடுத்துட்றீங்க, நல்லா இருக்கும்,
ஆமா மேடம். கண்டிப்பா, கண்டிப்பா மேடம். கண்டிப்பா பண்றேன். அதே மாரி.
நல்லா இருக்கும். நமக்கு வந்து ஒருத்தர் வந்து ப்ரிஃபர் பண்ணது வந்து கோபிகிருஷ்ணன் சாரோட மீனமிலம் நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க.
ஓ! சரி, சரி, சரி.
ஏன்னா மற்ற மீன்கள்ல வந்து கொஞ்சம் கெமிக்கல்ஸ் சேர்க்கறதா சொன்னாங்க. அந்த ஊர் சைட்ல கொஞ்சம் கெமிக்கல்ஸ் கம்மின்னு சொன்னாங்க.
கம்மி. சரி, சரி, சரி. நான் குடுத்துருக்காரு சார் எனக்கு குடுத்துருக்காரு.
ஆமா.
அத நான் ஆரம்பிக்கணும் மேடம்.
ஆ இது மார்க்கெட்டிங் கிடையாதுங்க சார்.
நாளைக்கு தான் அந்த இதெல்லாமே ஸ்ப்ரே.
இன்னொன்னு நான் மனசார சொல்றேன், எனக்கு நான் அவ்வளோ ஒரு ப்ரெஸ்டேஷன்ல இருக்கும்போது சாரோட ஒரு உத்வேகத்தினாலதான் நான் இவ்வளோ தூரம் இதுல சாதிச்சது.
<laughs>
இன்னொரு விஷயம், இப்ப எனக்கு அனுபவம் வந்துடுச்சு அதுல இருந்து.
கண்டிப்பா. இல்ல நான் இல்ல, இல்ல. அதுதான். ஏன்னா வேற ஒண்ணும் இல்ல. இப்ப நான் என்னோட இதுவுமே நான் இவர இது பண்ணதே கான்டாக்ட் பண்ணதே வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய விஷயங்கள் நான் கேட்டுருக்கேன், வச்சிருக்கேன். அவர்ட்டயும் பைனாப்பிள் நான் வாங்கியிருக்கேன். கொல்லிமலை இது வந்து நல்லா குடுத்துருக்காரு.
ஆ
நல்ல ரிசல்ட் நமக்கு வந்துட்டுருக்கு.
ஆ
வளர்ச்சி. அதே மாரி இப்போ வந்து சமீபத்தில பெஞ்ச மழையினாலயும் நம்ம தென்னை வந்து நம்ம ஒரு வருஷம் தென்னை.
ஓகே.
அதில கொஞ்சம் சில விஷயங்கள் நமக்கு இதா இருந்தது, பாதிப்பு இல்லாதனால அதுக்கு அத கரெக்ட் பண்றதுக்காக தான் மெயினா வந்தாங்க. வந்து பார்த்துட்டு எல்லா விஷயமுமே நமக்கு சொல்லியிருக்கிறாங்க.
ஆஹா
ஒவ்வொரு மல்டி கிராப்பிங் ஏரியாவும் சரி, மத்த மோனோ கிராப்லயுமே எந்தெந்த இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. இப்ப அதெல்லாம் தான் ஒவ்வொண்ணா இப்ப தென்னைய திருப்பி மீட்டெடுக்கறதுக்கு உண்டான முயற்சிகள்ல தான் நம்ம எல்லாரும் இருக்கோம்.
ம் ம்
ஸோ அதனால கண்டிப்பா உங்களுடைய அனுபவத்தை நான் திருப்பி நான் சார்ட்ட உங்க நம்பர் வாங்கிக்கிறேன்.
ம் ம் கண்டிப்பா கண்டிப்பா. யாரோட இது கேட்காதீங்க சார், என்ன இயற்கையா பண்ணிட்டு இருக்கீங்களா, இது என்னது அப்படிங்கிறீங்க.
கண்டிப்பா,
ஆனா ரொம்ப காசு கம்மியான செலவுல தான் நம்ம செய்ய போறோம் இது எல்லாமே.
கண்டிப்பா. கண்டிப்பா, கண்டிப்பா மேடம். கண்டிப்பா.
எவ்வளவு தூரம் மூடாக்கு நம்ம ஏத்துறோமோ களையை வந்து கம்மி பண்ணிக்கலாம்.
ஆ.
ஸ்டார்டிங்ல களைக்கு கொஞ்சம் செலவு பண்ணேன்.
ஆ.
அதுக்கப்புறம் மஞ்சள் வளர வளர என்ன ஆச்சுங்க சார், களை கம்மியாயிடுச்சு.
ஆ.
இப்போதான் ரொம்ப ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இப்பதான் மறுபடியும் களை எடுத்து கிளீன் பண்ணி விட்டுருக்குறேன்.
பரவால்ல, பரவால்ல. சரி மேடம். நம்ம மேடம்?
கிளம்பிட்டீங்களா நீங்க? கிளம்பிட்டீங்களா?
இல்ல, இல்ல. இங்க தான் இருக்கோம் மேடம். இந்த வீடியோ போயிட்டு இருக்கு. லைவ்ல தான் போயிட்டு இருக்கு.
ஐயோ,
அது நானும் அதெல்லாம் கேஷுவல் டாக்ல போயிட்டு இருக்கோம். அதனால ஒண்ணும் இல்ல மேடம்.
அப்படிங்களா?
ஆ thanks
சரிங்க சரிங்க, தாராளமா பண்ணுங்க சார், நம்பி பண்ணலாம் நீங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. நன்றி மேடம். நன்றி.
தாராளமா பண்ணுங்க. நம்மளால முடிஞ்ச சப்போர்ட்ஸ் வந்து நிறைய உயிரினங்களை நம்ம காப்பாத்தலாம் இந்த இது மூலமா.
அதேதான், அதேதான் மேடம். அதேதான். அவரு கோபிகிருஷ்ணன் சொன்ன மாரி
இன்னைக்கு கூட என்னோட வாழை மரம் ஒரு செவ்வாழைய ஃபுல்லா தின்னிடுச்சுன்னு சொல்லி எங்க வேலை பாக்குற பையன் சொன்னான். பரவாயில்ல, கிளிங்க தானே குருவிங்க தானே சாப்பிட்டுட்டு போட்டோம், எவ்வளவோ அழிஞ்சிட்டு இருக்கு.
என்னன்னா ஆமா.
நம்ம வயல் மூலமா நிறைய உயிர்கள் வாழும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இல்ல இப்போ உங்க இடத்துல ஒரு ஒரு பறவைகள் வந்து பழங்கள சாப்பிட்டு போகுதுன்னு வைங்களேன். அந்த பறவைகளே உங்களுக்கு உதவி பண்ணும்.
ஆ
மத்த தோட்டத்திலிருந்து இப்ப எடுத்துட்டு வர பழத்தோட விதைய உங்களுக்கு போடும். அதுவும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு மரமா தான் உங்களுக்கு பின்னாடி இயற்கையை உங்களுக்கு திருப்பி குடுக்கும்.
ஆ
அவரு ஐயா நம்மாழ்வார் சொன்ன கதை தான்.
கண்டிப்பா கண்டிப்பா. இப்ப பக்கத்துல வந்து நான் சிறுபயிறு, தட்டைப்பயிறு, உளுந்து போட்டிருக்கேன் சார்.
இயற்கை குடுக்கறத நம்ம இயற்கைக்கு குடுத்தா தன்னால அது நமக்கு திருப்பி திருப்பி வரத்தான் போகுது. இது
அதுக்கு நான் எந்த ஒரு இடுபயிரும் கொடுக்கல.
அதான்.
ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்லேயே உள்ளதுதான். அது அழகா இப்ப பயிர் ஹார்வெஸ்டிங் போயிட்டு இருக்குது.
அதேதான், அதேதான். கண்டிப்பா, கண்டிப்பா.
இந்த
இல்ல அது
பறவைகள் வந்து
மழையிலயும் எனக்கு அந்த பயிரும் நான் எந்த ஒரு டேமேஜ் ஆகாம
அதோட ரிசல்ட் பார்வையில தெரியுது.
பறவைகள் பேசிக்காகவே பூச்சிகளை
இருந்துச்சு.
ஆ.
வேட்டையாடக்கூடியது.
வேட்டையாடும் நெறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. ஏன்னா, அது அதோட எச்சம் நமக்கு உரம்.
கண்டிப்பா
2வது அது விதைகள் பலதரப்பட்ட பழங்களோட விதைகள் எல்லாமே நம்ம தோட்டத்தில வந்து தன்னால போடும். அது வந்து நம்ம மரங்களா வரும்.
கண்டிப்பா கண்டிப்பா
அதுக்கு ஒரு இருப்பிடமா வரும். இதெல்லாம் வந்து உண்மையிலேயே அந்த பறவைகள் சத்தம் காலையில கேட்கும்போதே நமக்கு ஒரு பெரிய பாசிட்டிவ் வைப்.
கண்டிப்பா ரொம்ப அருமையா இருக்கும்.
அதுதான். இத வந்து நம்ம சிட்டில நானும் சென்னை தான். ஃபேமிலி எல்லாம் சென்னை. அதெல்லாம் கேட்கவே முடியாது. ஒரே காலையில எழுந்திரிச்ச உடனே மெட்ரோ ட்ரெயினும் ஓட சவுண்டும், சபர்பன் ட்ரெயின் தான் இருக்கும்.
கண்டிப்பா.
ஆட்டோ சவுண்டு தான் இருக்கும்.
ஆ
இப்ப இங்க அப்படி இல்ல. இது வந்தாலே எனக்கு நான் ஆக்சுவலா ஒரு என்ன சொல்றது, ஒரு புத்துணர்ச்சி பெறதுக்கு தான் நம்ம ஒரு 10 நாள் இங்க வந்துட்டு போய், ஏன்னா நம்ம கண் பார்வையில நம்ம உழைப்புனால நம்ம எண்ணங்கள உள்ள கொண்டு வரும்போது நமக்கு ஒரு மன நிறைவு இருக்கு.
கண்டிப்பா. ம்
அது நம்ம பண்ண பண்ண தான் அடுத்த சந்ததிகள் எல்லாமே அத ஃபாலோ பண்ணி வருவாங்க.
ம்
அதுதான் விஷயம். வேற ஒண்ணும் இல்ல மேடம்.
ம் கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ரொம்ப நன்றி மேடம்.
இப்ப என்னோட தேன் பெட்டி நான் வச்சிருக்கிறதுனால பக்கத்துல உள்ள வயல்ல முருங்கை மரம் இருக்கு பாருங்க, சரியான நல்ல ஒரு காய்ப்பு இருந்துச்சு அவங்களுக்கு.
நம்ம ஆ. அதுலருந்து உங்களுக்கு எடுத்துட்டு வந்துரும்.
அங்கே நிறைய கிராஸ் பண்ணிருக்காங்க.
நான் அப்ப விசாரிச்சேன், இப்போ உங்களுக்கு காய் எப்படி இருக்குதுன்னு.
கேட்ச் பண்ணுங்க.
இப்ப நல்லா இருக்குன்னாங்க.
ஆ.
அப்புறம் சொன்னாங்க மார்னிங் வந்து தேனீச்சி நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லி.
ஆ.
அவங்களுக்கும் நல்ல முருங்கைக்காய் நல்லா காய்ச்சது.
பரவால்ல.
ஆனா என்ன, அப்பப்ப மருந்து அடிச்சிடுறாங்க, அது ஒரு பிரச்சனை இருக்குது.
ம். அதுதான் அதோட இது பிரச்சனை.
எல்லாரும் மக்கள் மாறுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும்.
ம். இப்ப இது வந்து நீங்க இந்த தேன்பெட்டி எல்லாமே எப்படி எத்தன வச்சிருக்கீங்க மேடம்?
பாக்கையில ஒவ்வொரு செடி வளர வளர பாக்கு வந்து எங்க ஏரியால வராதுன்னு சொன்னாங்க.
கண்டிப்பா. அதான் பாருங்க வந்திருக்கு எல்லாம்.
பாக்கு கூட எனக்கு ஒரு நல்ல ரிசல்ட் தான். கொஞ்சம் தண்ணி இல்லாம தண்ணி ப்ராப்ளம்னால என்னோட பாக்கு கொஞ்சம் பட்டுச்சு.
ஆ. இல்ல நல்லாவே வந்து பாருங்க அந்த பச்சையே நமக்கு நல்ல இதா இருக்கு.
ஆனா தாக்கு பிடிச்சு வந்த பாக்குகள் நல்ல நிலைமையில இருக்குது எனக்கு.
பச்சை குடுத்துருக்கு நல்லா. ம்.
சரி மேடம், நன்றி. இன்னும் ரொம்ப நேரம் நீங்கள் உங்களும் பாவம் எங்களுக்காக நீங்கள் இது பண்ணியிருக்கீங்க.
ஓகே ஓகே, நன்றி நன்றி நன்றி.
பாருங்க நீங்கள்.
Okay okay.
Madam ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா ரொம்ப நாளாக நம்ம வீடியோ நினச்சிருந்தோம், இன்றைக்கி அது நல்லபடியாக நடந்திருக்கு.
நம்ம வயலுக்கு வரணும்னா அது உண்மையிலேயே சார் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வருவாங்க. வந்ததுக்கு அப்புறம் ஒரு திருப்தி இருக்கும்.
கண்டிப்பாக நம்ம ஃபார்ம் வந்து நீங்கள் சார் சொன்ன மாதிரி ஒரு ஐகான் ஃபார்மாக, ஏன்னா எதுவுமே கிடையாத பகுதியில் அந்த மாதிரி ஒரு சோலைவனம் மாதிரி உருவாக்கிறீங்க.
கண்டிப்பா. ஆ ஆ நீங்க எனக்கு போட்டோஸ் அனுப்பிச்சு விடுங்க சார்.
ஸோ இதற்கான என்ன சொல்கிறது?
நானே பார்த்து இப்போ ஒரு 6-7 மாசம் ஆயிடுச்சு.
ஓகே, நான் ஷேர் பண்ணுறேன் மேடம், மொபைல் நான் ஷேர் பண்ணுறேன் மேடம்.
ஓ ஓகே ஓகேங்க sir.
ஓகே ஓகே okay, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது மேடம்.
Ah okay okay okay.
நாம் தொடர்ந்து பேசலாம் மேடம். ஓகே மேடம், ஓகே, நன்றி madam.
Thank you sir, thank you thank you thank you so much. பாவம் அந்த பையனும் வேற வெயிட் பண்ணிட்டு இருக்கிறான்,
கட்
ஆமாம் ஆமாம்,
அது ஒரு ப்ராப்ளம்.
பண்ணு கட் பண்ணு கட் பண்ணிட்டு. ஆமாம்,
இல்லைன்னா மார்னிங் வந்து அம்மா இருப்பாங்க, உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஃப்ரீயா இருந்திருக்கும்.
பரவாயில்ல.
பரவாயில்ல மேடம், இன்னொரு நாள் கண்டிப்பாக வந்தால் வருவோம் மேடம். சார் ஃபார்ம் பார்க்க வந்தால் கண்டிப்பாக ஃபார்ம் பார்க்க வரேன் மேடம்.
கண்டிப்பா கண்டிப்பா வாங்க சார்.
ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக மேடம், கண்டிப்பாக மேடம்.
சம்மர் ஹாலிடேஸ்ல வரதுக்கு பாருங்க, எப்படியா நாங்க வருவோம் அப்ப. சரிங்க சார், சரிங்க.
Okay, thank you.
Right.
Okay.
Okay, சுத்தமாக லைட்டிங் இல்லை. பட் நம்ம ஃபைனலாக என்ன சொல்ல விரும்புகிறோன்னா, நீங்கள் இயற்கை விவசாயத்தில் தாராளமாக வாங்க. ஆனால் வரணும்னா நிறையா புரிதல் வேணும், நிறைய அனுபவம், மெனக்கிறது நிறையா பண்ணி நீங்களும் ஜெயிக்கலாம். பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ஃபார்மை சுற்றி டைமிங்கில் நான் காமிக்க எங்களுக்கு சுற்றி பொட்டல் காடு தான். நீங்கள் இந்த ஃபார்மை தாண்டிட்டா. ஆனால் இது மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த பாலைவன சோலை மாதிரி இந்த ஒரு இடம் மட்டும் அவ்வளோ பசுமையாக இருக்குது. பாதி உங்களுக்கு மல்ச்சிங் அந்தாலும் கொடுத்துருக்காங்க. முழுக்க முழுக்க இயற்கை பொருள் தான் பண்ணுறாங்க. பாருங்கள், ஒரு வாழை கூட சாயலை. அது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து 120 சென்டிமீட்டர் மழை பெஞ்ச ஊர் தான் இதெல்லாம். வெளி ஃபுல்லாக இந்த ஏரியா ஃபுல்லாக வந்து நல்லா ட்ரைனேஜில் மாட்டிக்கிச்சு. இங்கே நிறைய வெள்ளம் வந்து உங்களுக்கு இந்த நிறையா குப்பைகள்லாம் கொண்டு வந்து இந்த பண்ணைக்குள்ளே சேர்த்துருக்கு. பட் இந்த பண்ணை எதுவுமே ஆகலை. காரணம் என்னென்னா, நம்ம தொடர்ந்து இயற்கை விவசாயம் பண்ணுறப்ப மண் அந்தளவு வளமாகும், உங்களுக்கு சூழல் அதுக்கு தான் அது மறுத்தகமைச்சுக்கும், இயற்கையை வந்து அதுவே சரி செஞ்சுக்கும். ஸோ அப்போ எல்லாரும் சொல்ல விஷயம் என்னென்னா, நீங்கள் மல்டி கிராப்போ சிங்கிள் கிராப்போ என்ன வேணால் பண்ணுங்கள், இயற்கையில் பண்ணுங்கள், நிறைய புரிதலோட அனுபவத்தோடு பண்ணுங்கள். ஸோ அதை நம்ம சொல்ல விரும்புகிறோம். பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் எப்பயுமே பண்ணாதீங்க. நீங்களாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக லேர்ன் பண்ணி நீங்களாக இது பண்ணாலும் மல்டி கிராப்போ இல்லை சிங்கிள் கிராப் நீங்களாக பண்ணுங்கள். அதை மற்றவங்க லேர்ன் பண்ணி கற்றுக்கோங்க, போய் தெரிஞ்சுக்கோங்க. அப்படி பண்ணுறப்ப தான் நீங்கள் வந்து தகவலை சீக்கிரம் சரி செய்ய முடியும், பொருளாதார இழப்பு இல்லாமல் நீங்கள் வந்து பாதுகாத்துக்க முடியும். ஓகேங்களா? இது சொல்ல தான் நம்ம வந்து இவ்வளோ தூரம் வந்திருக்கோம் பயணிச்சு. ரொம்ப ரொம்ப நமக்கு சந்தோஷம். ஸோ நம்ம இடுபொருள் நம்மளோட வழிகாட்டுதலில் வந்து ஒரு ஃபார்ம் வந்து நல்லா இருக்கிறப்ப நமக்கும் ஒரு கேட்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இதை நம்ம வியூவர்ஸை காமிக்க விரும்பணும். அடுத்த வீட்டில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.